எங்கள் ஊர் சேவுக பெருமாள் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலில் எங்கள் அத்தைக்கு மொட்டை அடிக்க வந்திருக்கோம். எங்கள் அத்தை எந்த பிள்ளைகளுக்காவது உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டா போதும், 3 மயங்களோட பிள்ளைங்களுக்கு யாருக்காவது உடனே டக்குன்னு பேரங்களுக்காக தான் முடியை கொடுக்குறதாக நேர்ந்துக்கிருவாங்க. அப்படி தான் நேர்த்திக்கடனை செலுத்துறதுக்காக வந்து சேவுகமூர்த்தி கோயிலில் முடி இறக்கிட்டு சிறப்பு கொடுக்கலான்னு வந்தாங்க. வாங்க சேவுகமூர்த்தி கோயிலை சுற்றி பார்க்கலாம், என்னென்ன இங்கே சிறப்புன்னு எங்கள் முத்து சொல்லுவாங்க. இது சேவுகமூர்த்தி கோயிலுக்கு எதிர்வசம் இருக்குங்க. இங்கே தான் மொட்டை அடிப்பாங்க. மொட்டை அடித்து குளிக்கிற வசதி எல்லாமே இருக்குது. மொட்டையை அடிச்சுட்டு நமக்கு போய் கோயிலில் அர்ச்சனை பண்ணி சிறப்பு கொடுக்கலான்னு சொல்லி நினச்சோம். அர்ச்சனை சாமான்லாம் இங்கே கிடைக்குதான்னு பார்க்க போனாங்க தம்பியும் முத்தும். வந்து என்ன சொல்கிறாங்கன்னு தெரியலை, வாங்க போய் பார்க்கலாம்.
பக்கத்துல வாமா, எங்களெல்லாம் தெரியணும்னா பக்கத்துல வரணும்ல.
யாருன்னு தெரியுதா?
யாருன்னு தெரியாது அவங்களுக்கு. ஏன்னா என்ன முன்ன பின்ன பார்த்துருப்பாங்களா அவங்க?
ஆ, என் தங்க பிள்ளையே இப்படி கருத்துட்டாரு. ரோஸ் கலர் இந்த பக்கத்து வாங்க, வெளிச்சமே தெரிய மாட்டேங்குது.
ஸோ நாங்களாம் இயற்கையாவே வெளிச்சமா தெரியுமே.
ரைட்டு இல்லடி தங்கம், நீங்களே இப்படி இருட்டடி.
ஏது இந்த சுத்து சுத்துவாங்களா யாராச்சும்?
இப்போ தாண்டி ஓரளவு ஓகே இருக்கு.
ம்
எங்கள் அத்தைக்கு மொட்டை அடிக்கிறாங்க.
ஆமா, இங்க பாத்தீங்கன்னா இங்க திருப்பி காமியே. இந்த ஊர்லாம் முன்னாடி நல்லா ஃபுல் அண்ட் கிளியரா இருக்குங்க. நல்லா குளிப்போம் நாங்க சின்ன பிள்ளையில. மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கும், நாங்க குளிப்போம்.
இவங்க குளிச்சு குளிச்சுதே இப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேங்க.
அப்படியெல்லாம் கிடையாது. இந்த மரத்துல இது இந்த வேர் தொங்குது பார்த்தீங்களா, இதை பிடிச்சிக்கிட்டு ஆடி போய் அதுல விழுவோம் நாங்க சின்ன பிள்ளையில.
விளக்கா பேசுங்க.
இது இந்த வேரை பிடிச்சிக்கிட்டு ஆடி போய் அதுல விழுந்தெல்லாம் குளிப்போம் சின்ன பிள்ளையில.
இப்போ வேறு பிடிச்சிங்கன்னா வேறு தாங்குமா?
தாங்காது, அதனாலதான் நாங்க பிடிக்கிறது இல்லை.
ரைட்டு. இது பார்த்தீங்கன்னா நான் எங்கள் ஊர் பெரிய கோயிலுங்க, சேமூர்.
ஆமா, சேவக பெருமாள் கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த பெரிய கோயில். இந்த கோயில் திருவிழாவுக்கு தான் நாங்கள் போன ட்ரிப் நாங்கள் வந்திருந்தோம்.
வந்திருந்தோம்.
அதாவது இந்த ஊரோட சிறப்பு என்னன்னா, இந்த ஊர்ல பிறந்தவங்க எல்லாரோடைய குழந்தையின் முதல் மொட்டை வந்து இந்த கோயிலில் தான் அடிப்பாங்க.
இதே கோயிலில் தான் அடிக்காங்க.
ம்
அப்போ உங்கள் அம்மாவுக்கு ஏன் வட்ட வட்ட மொட்டை அடிக்கிற?
அதான் அவங்க நேர்த்தி கடனுக்கு நேர்த்தி எடுக்கிறாங்க.
இன்னொன்று என்ன தெரியுமா? ஆ
அதாவது நான் நல்லா இருக்கணும்னு ஃபர்ஸ்ட் அவங்க நேர்ந்துருவாங்க.
ஆ
அப்புறம் மொட்டை அடிச்சு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் மூத்த ஏதாச்சும் கஷ்டம்னா சொன்னோன்னா அவனுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கட்டுமே, கை கால் சுகத்தை கொடுங்க, அதான் பெற்றவங்களோட மனசு.
ஆ
அவங்க அப்படி பண்ணிடுவாங்க.
ஆ ஆ
அப்புறம் நடுவில் உனக்கு, சின்னவனுக்கு, பேரனுக்கு, பேத்திக்கு, மகளுக்குன்னு ஒன்னொன்னா அடிச்சு அடிச்சு சாகம் தொட்டிக்கு மொட்டை அம்மாவுக்கு.
நிறுத்துங்கங்க, நிறுத்துங்க. அவங்களுக்கு முடி நரைச்சி போச்சு, டை அடிக்க முடியல, ஸ்டைல் கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு நேர்த்தி கடனுக்கு மொட்டை அடிக்கிறாங்க.
பாடுறாப்பா.
இதை நீங்கள் எங்கள்கிட்ட ஐஸ் வச்சு சொல்கிறீங்க என்ன?
உங்கள்கிட்ட ஐஸ் வச்சா என்ன விக்கு வாங்கி கொடுக்க போறீங்களா?
சரி சரி. நம்ம சேவுகமூர்த்தி ஐயா இந்த செட்டு மாதிரி இருக்குல்லங்க, அதில் தாங்க தேரை.
ஆமா, தேர் உள்ளதான் இருக்கும், அதை போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க.
ஆ ஆ நம்ம கோயிலுக்குள்ளே போயிட்டு கோயில் எப்படி இருக்குன்னு காமிக்கிறோம். இப்போ இது கோயிலில் வெளித்தோட்டம். இங்கே தான் 10 நாள் திருவிழா நடக்கும்.
ம் ம்
தேரோட்டம் ஜெக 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 ஜெகன்னு இருக்கும். சுற்று வட்டார கிராமம் எல்லாரும் சேர்ந்து வந்துடுவாங்க.
ம்
இந்த இடத்துக்கு தான் வருவாங்க.
இதுதான் அந்த மெயின் ரோடுங்க. அந்த பஸ் போகுது பார்த்தீங்களா, அதுதான் Karaikudi Dindigul main road.
Road. இந்த கோயில் வாசலில் வந்து அந்த முன்னாடி நாங்கள் உட்காந்துருந்த இடத்தெல்லாம் காமிக்கிறோம்.
காட்டுறோம் காட்டுறோம் காட்டுறோம்.
காட்டுறோம், உட்காந்துருந்த இடத்தெல்லாம் காமிக்கிறோம். என்னங்க?
ம் மொட்டை அடிச்சுட்டாங்களா? அடிச்சு முடிச்சுட்டாங்களா?
அடிச்சுக்கிட்டு அடிச்சிட்டாங்க. போனதும் தெரியல, வந்ததும் தெரியல.
என்னம்மா டாட்டா சொல்கிறது? இங்கே வாமாம்மா. இல்லை ஏம்மா, வந்ததுலேருந்து ரொம்ப வேகமாக வேலை வந்துட்டு இருக்கே, யாரும்மா நீ நின்ன மாதிரி?
இல்லை இல்லை, இப்போ போய் நான் உங்கள் அம்மாவை வாங்கத்த என்னத்தை வேணும்னு கேட்பேன்னா கோச்சுக்குவாங்க.
ஆ ம் ஏன்
தெரியல, உங்களுக்கே இவ்வளோ கோவம் வருது.
ம் ஒன்றும் தெரியல, இருட்டா தெரியுதுமா.
40 என்னடி சுற்றி சுற்றி வர்ற தெரியல.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வாம்மா, இருட்டா தெரியுது.
அதைத்தான் சொல்கிறேன். கலர்
அவன் சொல்கிறத பாரு, உண்மையான கலர் தானே தெரியாது அப்படின்றாங்க.
அதாவது 40 வயசுக்கார உங்களுக்கே அப்பப்போ கோவம் வந்துடுது.
சவுண்டா பேசு.
40 வயசுக்காரங்க உங்களுக்கே ரொம்ப கோவம் வந்துடுது.
ஆ ஆ வரட்டும் வரட்டும் வரட்டும்.
அவங்களுக்கு கொஞ்சம் 60 வயசு ஆயிடுச்சு, கொஞ்சம் கோவம் அதிகமாக தான் வரும். அது வர்றதுக்கு முன்னாடி நம்மளே கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அவங்கள அசால்ஸாக பண்ணிவிட்டு உங்களை வந்து கால்ஸாக பண்ணிக்கிறேன்.
சரி சரி சரி, ரைட்டுமா ரைட்டுமா. அச்சயம்மா ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய்.
ம் ஹாய். சரி வாங்க வாங்க, கோயிலுக்குள்ளே போயிட்டு பாக்கி எடுத்துக்குவோம். அம்மா சொன்னாங்க மொட்டை மட்டும் எடுத்து விட்டுட்டு போயிருங்கடா ஊருக்கு போகிறதுக்குள்ளன்னு சொன்னாங்க. அப்போ நான் என்ன சொன்னேன், சரி ரைட்டு, ரொம்ப வருஷமாச்சு, அப்பா இருக்கும்போது நாங்கள் சிறப்பு கொடுத்ததுங்க, இப்போ கொடுக்கல, கிட்டன்ஸில் கொடுக்கவே கிடையாது. சரி வந்தது வந்துட்டோம், நம்ம ஒரு எல்லை தெய்வம் இல்லையா, அந்த எல்லை தெய்வத்துக்கு ஒரு சிறப்பு கொடுத்துட்டு போயிடுவோம் அப்படின்றதுக்காக தான் வந்தோம். இன்னும் கோயிலுக்குள்ளே போய் உள்ள சிறப்பு அப்படின்னு சாமியை நம்மளால் எடுக்க முடியாது. சுற்று வட்டாரத்தில் நானும் சாந்தாவும் லவ் பண்ணும்போது எங்கெங்கெல்லாம் பார்த்தோம், எங்கெங்கெல்லாம் சுற்றணும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு காமிப்போம். அதே மாதிரி உள்ளே என்னென்னலாம் சுற்றி இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு காமிக்கிறோம். ஓகேவா? சரி வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். ஏய், ஒரு மொட்டை அடிச்சா சந்தனம் தடவி விடணும் மாமியாருக்குன்னு தெரியுமா தெரியாதா?
ஆ ஆமாம், மொட்டைக்கு ஃபேமஸே சந்தனம் தான்.
ஆ நல்லா மறந்துட்டீங்க.
அதை மறந்துட்டோம் பத்தியெல்லாம் கொஞ்சம்.
எதோ எதோ ஞாபகம் வச்சுக்கணுமோ அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்க. ஆளாளுக்கு அங்கங்கேயும் ஆளாளுக்கு அங்கங்கேயும் நின்றுக்கிட்டு இருக்கிறீங்க.
ஆ
போங்க போங்க, எடுத்து சந்தனத்தை மண்டையில் அடிச்சு விடுங்க பார்ப்போம்.
மண்டையே சந்தனம் அடிச்ச மாதிரி தானே இருக்குது வெள்ளே.
எங்க அம்மா மண்டையே வெள்ளை வெள்ளையேன்னு சந்தனம் அடிச்ச மாதிரி தான் இருக்குது. தேய்ச்சி விடுப்பா, தேய்ச்சி விடுப்பா,
வேணாம் வேணாங்க, தேய்ச்சி விடு உனக்கு ஆசை.
நல்லா தேய்ச்சிக்கோங்கம்மா. எங்கடா ஓடுறீங்க? எங்க என்னடா வேடிக்கை பார்க்குறீங்க? ம்
இதே சந்தனம் பூசினோடனே சந்தனம் எது எங்க அத்தை விட்டு மண்டை எதுனே தெரியல, அந்த அளவுக்கு பவர் வெள்ளை எங்க அத்தை.
யாரு வெள்ளைய பார்த்தாலே பொறாமங்க இவளுக்கு. வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க, வீடியோ பார்த்து அந்த மண்டையில மண்டை அடிச்சுட்டு போறாங்க.
கண்ணாடி நினைச்சு எடுத்துட்டு போறாங்க. அப்புறம் கேட்பாங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க.
ம் சரி, உள்ள போயிருவோமா? கோயிலுக்குள்ள போவோம், வாங்க வாங்க. எவ்வளவு நேரம்? ஆ எவ்வளவு நேரம்? புது செருப்பா? சரி, இப்படி போட்டு உட்காந்தினாக்கும் டோக்கன் வாங்கிட்டாச்சும் உட்காந்துக்க.
யாரும் தூக்கிட்டு போயிடுவாங்களே, இந்த யாராவது இருந்தாங்கன்னா சொல்லிட்டு போகலாம்.
அதுதான் அந்த காவலுக்கு உட்காந்து நாங்களாம் உள்ளே போய் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறோம்.
போனதுக்கப்புறம் ஃபீல் பண்ணிடுவோம். வீட்டில் நாய் கடிச்சு தூக்கிட்டு போயிடும். கோயிலுக்கு வந்தாலே செருப்பு தொலைஞ்சிருங்க.
அப்படி கோயில்ல இருந்து யாரும் எடுக்க மாட்டாங்க.
ஆ
ம் வாங்க, நான் காசு கொண்டு வரேன்.
நம்ம மனசில் ஏதாவது நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு உப்பு மிளகு வாங்கி போடுவாங்க. அதனால் நான் உப்பு மிளகு சாம்பிராணி மூணு வாங்கி போட்டேன். நம்மளும் நினச்சிப்போம், நடக்கிறது நடக்கட்டும், நம்ம வேண்டிக்குவோம். வேண்டிக்கிட்டாச்சுங்க. இந்த பக்கம் சாம்பிராணி போட்டாச்சு, அந்த பக்கம் உப்பு மிளகு போட்டாச்சு. போட்டு நம்மளும் சாமியை கும்பிட்டுட்டு கோயிலுக்குள்ளே போகலாம் வாங்க. இதாங்க கோயிலுக்குள்ளே போகிற வாசப்படி. இந்த இடத்துல தான் வந்து கோயிலில் சாமி கும்பிட்டு வந்தவங்களாம் சத்த நேரம் உட்காந்துருப்பாங்க. ஆனால் நான் முத்து என்னை உட்காந்துருக்க சொல்ல இடமும் இந்த இடம் தான். இப்போ எங்கள் ஜெயாக்கா உட்காந்துருக்காங்க பாருங்கள், அங்கே தான் உட்காந்துருப்பேன். இப்படி போகிறவங்க வர்றவங்க எல்லாரும் பார்க்கலாம். இங்கிட்டு சுற்றி முற்றி இருக்கிறவங்க எல்லாரும் பார்க்கலாம் நம்ம உட்காந்துருக்கிறது. அப்படி இடத்துல தான் உட்காந்துருப்பாங்க. அது ஃபஸ்ட்டே என்ட்ரன்ஸ் நுழையிற இடம். இது ரெண்டாவது இங்கே கோயிலுக்குள்ளே நுழைஞ்சு போகிற இடங்க.
நீ என்னை க்ளோஸ்அப்பில் காமிக்கிற காரணம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. ரொம்ப குண்டா என்னை காமிக்கணுன்றதுக்காக நீ க்ளோஸ்அப்பில் காமிக்கிற. நீ கொஞ்சம் தள்ளி நின்னே காமி. என்ன உண்மையில நுழைவாதில்லைங்க, இதுக்குள்ளே தான் போனோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே ஐயனார் குதிரை சிலை இருக்கும். அது போகும்போது காமிக்கிறோம், ஓகேவா? உள்ளே போகணும். எங்கள் அண்ணன் வந்து அர்ச்சனை ஜாமான் வாங்குறதுக்காக வர்றாங்க.
உள்ளே போகும்.
அதனால வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கிறோம்.
ஐயா கோயிலுக்கு வரும்போது இதெல்லாம் வாங்கிட்டு வர மாட்டீங்களான்னு கேட்க போகிறாங்க.
இங்கே வாங்கலாம்னு வந்தோம், இங்கே வந்து சரியில்லை, அதனால வாங்கிட்டு வர சொல்லி ஃபோன் போட்டாச்சு. வந்துருவாங்க, வந்தோட உள்ளே போயிட வேண்டியதுதான்.
ஆமாம், கண்டிப்பாக.
இது காரைக்குடி அந்த பக்கத்து தெரியுது பார்த்தீங்களா, காரைக்குடி மெயின் ரோடு. அது அதுல இருந்து நேராக இந்த பக்கம் ரோடு போனால் கோயிலை சுற்றி வர்றதுக்காக ரோடு போட்டிருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இதுதான் என்ட்ரன்ஸ், கோயிலோட என்ட்ரன்ஸு. இதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிலை, ஐயனார் குதிரை சிலை. அந்த பக்கம் ஒன்று இருக்கும், இங்கிட்டு பார்த்துருவோம். அந்த பக்கம் இருக்கு பாருங்க, அங்கே தெரியுது பார்த்தீங்களா குதிரை. அது கடைக்கு பின்னாடி இருக்கனால நமக்கு கரெக்டாக தெரியலை. இந்த பக்கம் ஒரு குதிரை. இது ஃபுல்லாக சுற்றி இருக்கிற எல்லா இடமும் கோயிலோட இடம் தாங்க. இதுதான், அப்படியே உள்ளே போக வேண்டியதான். எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும் போல இருக்குது, வாங்கிக்கிடலாம். நான் சொன்ன குதிரை ஐயனார் குதிரையோட சைடு வியூங்க, சைடு பொசிஷன். இந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்க. ஏ அப்பா, இன்னொரு ஆளை காணோம்.
யாரு?
முப்பெரும் தேவிகளில் ஒரு தேவி குறையுதே, வரலையா?
அந்த தேவிக்கு தலைவலியா?
தலைவலி.
அந்த தேவிக்கு தலைவலியா இருந்துச்சு, அதனால வரல.
சரி, வரட்டும் வரட்டும் வரட்டும். தலைவலிலாம் தீர்ந்ததுக்கப்புறம் வரட்டும்.
கோயிலில் உள்ள சாமி எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க. அதனால கோயிலுக்குள்ளே இருக்க கோபுரங்கள், சின்ன சின்ன கோயில்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களுக்கு சுற்றி எடுத்திருக்கேன். இதுதான் கோயிலோட மொத்த வியூவும் பார்த்துக்கோங்க. பெரிய கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு தான் லோக்கலில் இருக்கவங்கெல்லாம் சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் சொல்கிற மாதிரியே கோயில் ரொம்ப பெருசாக தாங்க இருக்கும். இந்த கோயிலை பெரிய கோயில்னு சொல்லுவாங்க, சேவுகமூர்த்தி அய்யனார் கோயில்னு தான் சொல்லுவாங்க சுற்று வட்டார கிராமத்தில் இருக்கவங்க எல்லோரும்.
என்ன இந்த சுற்று சுற்றுறா? கோயிலுக்கு வரமாட்டாங்க, வந்தால் கோயிலை விட்டு வரமாட்டாப்பா. என்ன சேர் எத்தனை இருக்குன்னு எண்ணிக்கிட்டு போகிறாங்களா? ரொம்ப ஆழமான வேண்டுதலாக இருக்குமோ? எங்கள் அம்மா சுற்றி பின்னாடி வந்து பார்த்தாங்க, போயிட்டாங்க. இவங்க இப்போதைக்கு வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு போயிட்டாங்க அந்த பக்கம். பிரகதியும் அந்த பக்கம் சேர்த்து போயிட்டாங்க. எங்கே எல்லாரும் சக்கட்டு மேனிக்கு வாடா வாடான்னு கூப்பிட்டு இருக்கிற?
நிதின அங்கே பாருங்க, எல்லாரும் சேர் போட்டு உக்காந்துருக்காங்க.
எதுக்கு கூப்பிடுற? சேர் போட்டு உட்காந்துருக்கா. என்னப்பா நம்ம வேலையை பார்க்கறதுக்கா? சரி சரி.
சேர் போட்டு உட்காந்துருந்தா ஒன்று மீட்டிங்காக இருக்கும், இல்லைன்னா சாப்பாடாக இருக்கும்.
ம்,
அன்னதானம் கொடுக்குறாங்களாம், வாங்க போய் எல்லாரும் சாப்பிட்லாம்.
அப்படியோ? ரைட் ரைட், போய் சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஆமாம்,
நடங்க, நாங்கள் வர்றோம் போங்க. எங்களுக்கு சேர்த்து இடம் பிடிச்சி வைங்க.
துண்டு போடவா?
வேண்டாம் வேண்டாம், ம், போயிட்டோம்.
துண்டு போட்டு வைக்கிறேன். கோயிலில் அன்னதானம் கொடுக்குறாங்க, அதுக்கு டோக்கன் வாங்கணுமா? டோக்கன் வாங்க எங்கள் மச்சான் பொண்டாட்டி போயிருக்குங்க. நான் பஸ்ஸில் போனால் சீட்டு போடுற மாதிரி ஏறுங்க. கர்ச்சீப்பை போட்டு வச்சுருக்கேன், இங்கே கையை வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு சீட்டை விட்டு பிரகதி எங்கே உட்கார வச்சுருக்கேன். வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம்.
இலையை போட்டுட்டாங்க. ஆப்போசிட்டுக்கு இலையை போட்டுட்டாங்க. இந்த பக்கம் இலையும் போட்டுட்டாங்களா? Okay okay okay. தண்ணியை தெளிச்சிட வேண்டியதுதான். சாப்பாடு போடுறதுக்கு முன்னே டோக்கன் வாங்கி வச்சுக்கிறாங்க. தண்ணி கூட நம்ம தெளிக்க வேண்டியதில்லை, அவங்களே தெளிச்சுட்டு போயிடுறாங்க. Right right. அடுத்து சாப்பாட்டை வைங்க. மத்தியான வெயிலுக்கு கூட்டு பொரியலோட நல்ல சுட சுட சாப்பாடு சாப்பிட்டாக்க எப்படி இருக்கும்? சாதம் பீட்ரூட் பொரியல் வச்சுருக்குறாங்க. இன்னொரு பொரியல் அந்த பக்கம் வச்சுக்கிட்டு வர்றாங்க. ரெண்டு வகை பொரியலும் சாதமும் சாம்பாருங்க. சாமி கும்பிட்டாச்சு. காய் செதறு காய் உடச்சிடுவோம் வாங்க.
போடுற போடுற பாருங்க எப்படி உடைக்க போறாருன்னு. ஓ இங்கே இங்கே எப்படி அப்படி.
வண்டி வந்துருச்சுங்க, வண்டி வந்துருச்சு. இவ்வளோ நேரம் உட்காந்து இருந்துட்டு சாப்பிட்டு வர்றதுக்கு இம்புட்டு நேரம் இவங்களுக்கு.
சாப்பாட்டுக்கு டோக்கன்லாம் எடுத்து வச்சுட்டு கூப்பிட்டான். அத்தை அம்மா சாப்பிடலன்னு பிள்ளைங்க சாப்பிடலங்க.
ஆ சாப்பிடக்கூடாது.
ஆ
தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு சொல்லியாச்சு. சாப்பிடக்கூடாது.
ஐயோ, இதெல்லாம் ரொம்ப ஓவரா இருக்குது,
நாங்கள் உட்காந்துருந்தோம்.
நானும்
டூ மச்சா இருக்கு.
ஆமாம்,
பிள்ளைகளும் வயிறார சாப்பிட்டோம்.
ஆமா.
நீங்கள் சாப்பிட்டா நாங்கள் சாப்பிட்ட மாதிரிமா. அதனால சரி, சிறப்பெல்லாம் முடிஞ்சுச்சு. தரிசனம் பண்ணியாச்சு. நீ கிளம்ப வேண்டியதான். சரி, ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.